தமிழ்நாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு ஒரு நல்ல நாடு. தமிழ்நாடு இந்த உலகத்திலேயே முக்கியமான நாடு. அதுதான் தமிழ்நாட்டில் யார் எப்படி இருக்கணும், எப்போ யார் வரணும் எல்லாம் நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடெல்லாம் ஏமாற்ற முடியாது. ஜனங்கள்லாம் நல்லவங்க தான். அவங்க நல்லா புத்திசாலியாகவும் இருக்கிறாங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட்சியை அமைக்கிறாங்க அவங்க.
வேற வேற ஏதாவது அர அரசியல் அமைப்புலாம் நல்லா இருக்கா?
வேற எப்படி சொல்ல,
இதை விட அங்கே
அரசியல் எப்படி இருந்தாலும் வரவங்கெல்லாம் நல்லது பண்ணுவாங்கன்னு நினச்சி தான் ஓட்டு போடுறாங்க. அரசியல்ல நல்லது பண்றதுக்கு அவங்க இருக்காங்க. நல்லது பண்ணலன்னா கூட மற்ற கட்சிக்காரங்க விடுறதில்ல, சண்டை போடுறாங்க, நல்லது செய்ய முயற்சி செய்யறாங்க. எல்லா கட்சியும் ஒன்னா சேர்றாங்க. யார் ஜெயத்துல சேரணும்னு யார் வந்தாலும் நல்லது தான் நடக்குது. ஏழைங்களுக்கெல்லாம் நல்லது செய்யறாங்க. சில பேர் அது கோவத்துல தடுக்கவும் பாக்குறாங்க. சில பேர் தடுக்கவும் முடியாது. ஜனங்க கரெக்டா இருக்கிறாங்க. என்ன இவங்க அவங்க மேல இவங்க மேல பழி போட்டாலும் ஜனங்களுக்கு எல்லாம் தெரியுது இவங்க எதுக்கு பழி போடுறாங்க, ஏன் இப்படி செய்யறாங்கன்னு ஜனங்கெல்லாம் புரிஞ்சு வச்சிருக்காங்க. வயசான முதியவங்க கூட புரிஞ்சு வச்சிருக்காங்க இதை பத்தி. தமிழ்நாடு பரவாயில்ல, தெரிஞ்ச மாதிரி ஏழைங்களுக்கு நல்லது நடக்குது. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க நல்லவங்க தான், நல்லா புரிஞ்சு வச்சுட்டு ஜனங்களுக்காக எல்லா அரசியலும் கொண்டாடுறாங்க. யாரும் ஏமாத்த முடியாது தமிழ்நாட்டெல்லாம்.
தமிழ்நாடு அதை பற்றி உங்களுக்கு ஒரு பார்வை என்ன இருக்கு?
ஆ
தமிழ்நாடு இப்படிப்பட்ட வசதிகள் இருக்கு, இந்த இங்கே உள்ள வசதிகள், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறங்கிறத தெளிவாக சொல்லுங்க.
சார், எனக்கு தமிழ்நாடு கிட்ட அவ்வளோ தெரியாது. நாங்கள் இங்கிருந்த மேல்மருவத்தூர் கோயில் இருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தாலும் தமிழ்நாடு கவர்மெண்ட் is தான் ஓகே, எல்லாமே நல்லா இருக்கு. ஸ்கூலு எல்லாம் அங்கே நியரஸ்ட் பீப்புள்ஸ் சொல்லுவாங்க, எல்லாமே கவர்மெண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிடுறாங்க. இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் இப்போ என்ன ஐஎன்டிஏ அந்த பண்ணி என்ன கவர்மெண்ட் நடத்தியாங்க, எல்லாமே ஓகே தான்.
வேற
வேறு அந்த கவர்மெண்ட் கூட நல்லா இருக்கு சார். ஃப்ரீயாக எஜுகேஷன் கொடுப்பாங்க, ரைஸு நான் கேள்விப்பட்டிருந்து நான் சொல்லுங்க.
ஸ்டாலினை பற்றி, ஆமாம், ஸ்டாலினை பற்றி கேள்விப்பட்டீங்களா? முதலமைச்சர் ஸ்டாலின், அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
ஆ is also nice C M in Tamil Nadu.
இங்கே உள்ள கவர்மெண்ட்டுக்கும் அங்கே உள்ள கவர்மெண்ட்டுக்கும் கம்பேர் பண்ணால் எது பெட்டர்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது ஓன் தமிழ்நாடு இந்த ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஜெயலலிதா இருக்காங்க, இங்க ஸ்டாலின். இங்க வந்துட்டு காங்கிரஸ், பிஜேபி, ஜேடிஎஸ் இப்படி இருக்குது.
ம்
அங்கங்க தமிழ்நாடுல ஒரு டூ சைடு பார்ட்டியில ஆ இந்த பார்ட்டியில என்னதுக்கும் ஒண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, காங்கிரஸ் இல்ல பிஜேபி.
டிஎம்கே அண்ணா டிஎம்கே.
இது எனக்கு தெரியும், அவ்வளவுதான் நான் சொல்லியிருக்கிறேன்.
நீங்க எந்த ஊருங்க? பிறந்த ஊரு?
நம்ம திருப்பத்தூர்.
சரி
பிறந்த ஊர், சொந்த ஊர் திருப்பத்தூர். பிறந்த வாழ்ந்தது அங்கேயே, படிச்சது அங்கேயே தான்.
சரி.
இப்போ நம்ம இங்கே பெங்களூர்ல இருக்கோம்.
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
இங்க சுமார் ஒரு பன்னெண்டு வருஷமா இருக்கும்.
ரெண்டு வருஷமா. வேற எந்த வேலைக்கு வந்து இந்த வேலைக்கு வந்தீங்க?
ஸ்டார்டிங்ல நம்ம பில்டிங் வேலை, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல.
ஆ ஆ
அதுக்கு பின்னாடி ஒரு பத்து வருஷமா ஆட்டோ ஓட்டுருக்கோம். அப்போ
ஆ, ஏன் பில்டிங் வேலையை விட்டீங்க?
பில்டிங் வேலை நமக்கு செட் ஆகலை, இது செட் ஆயிடுச்சு ஆட்டோ, அதனால அது
சரி, இப்போ சொந்த ஆட்டோ வாங்கிட்டீங்க.
நம்ம சொந்த ஆட்டோ வாங்கி.
ஏன் நீங்கள் வந்து திருப்பத்தூர்லேருந்து கூடிய மட்டும் பல பேர் வந்து இங்கே வராமல், அதாவது சென்னைக்கு வராமல் ஏன் பெங்களூர் வரீங்க? நான் பல பேரை பார்த்துட்டேன்.
சென்னையில இருந்தோம், இடையில வெளிநாடு போயிட்டு வந்து திரும்ப பெங்களூர்ல வந்துட்டோம்.
ஆ
ஏன்னா காரணம் என்னன்னா, நம்ம கூட பிறந்தவங்களாம் பெங்களூர்ல இருக்கிறாங்க, அதனால இப்போ
ஆ கூடிய மட்டும் இப்போ திருப்பத்தூர்காரங்க பூரா பெங்களூர் தான் ஜாஸ்தியாக இருக்காங்க வேலை வாய்ப்புக்கு.
ஆமாப்பா, அது நிஜம்.
சரி, இப்போ தமிழ்நாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நம்ம இங்க இங்க வந்து பழகிட்டோம், அதனால இங்க வந்து செட் ஆயிடுச்சு நமக்கு.
ஆ
அங்க வந்து படிச்சப்போ அவங்க படிச்சோம், அதுக்கு முன்னாடி இங்க வந்தது இங்க செட் ஆயிடுச்சு.
ஆ ஆ சரி
வெளிநாடு போயிட்டு மறுபடியும் இங்கே வந்துட்டோம், அதுதான் காரணம்.
சரி சரி. இங்கே அங்கே உள்ள கவர்மெண்ட்டுக்கு இங்கே உள்ள கவர்மெண்ட்டுக்கு என்ன?
கவர்மெண்ட்டுக்குன்னா மாறும்போது எல்லாம் மாறுது, எல்லாம் கவர்மெண்ட் ஒரு ஒருத்தர் மாறும்போது ஒரு ஒருத்தர் எல்லாமே மாறுது.
இப்போ ஸ்டாலின் நல்லா ஆட்சி பண்ணுறாரான்னு கேள்விப்படுறீங்களா?
இல்லை ஓரளவுக்கு பண்றாருங்க கேள்விப்படுறோம், எல்லாம் பண்றாரு.
ஆ இங்கே அவ்வளவு இல்லை. அதை கம்பேர் பண்ணுறது இந்த ஆட்சி எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல
இப்போ சித்தராமலிங்கா வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
பரவாயில்ல, ஆ எல்லாம் பண்ணிருக்காங்க.
அவங்க மொத்தம் திருப்பத்தூர்காரங்க கூடி மட்டும் சென்னை சென்னைக்கு வராமல் பொழைப்புக்கு பெங்களூர் தான் பெங்களூர்ல தான் இருக்காங்க.
அதிகமா பெங்களூர்ல இருக்காங்க,
நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் அதான் கேள்வி.
அதிகமா இருக்காங்க.
சரி சரி, ஓகே. உங்க ஆ
ஆனா அன்னைக்கு அன்னைக்கு சம்பாதிச்சுட்டு ஏதோ ஒரு வாழ்க்கை மெயின்டைன் பண்ணி போகலாம், அவ்வளோதான். தவிர நம்ம எது சொத்து சொகம் எல்லாம் எது சேர்க்க முடியாது சார், அவ்வளோதான்.
ஆ
வேற நம்ம எது எதிர்பார்க்க மாதிரி இல்லை. ஆனா கவர்மெண்ட்ல இருந்து நம்ம ஒரு ரூபாய்க்கு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இல்லைங்க. ஆனா ஏழைப்பட்டவங்களுக்கு எந்த மாதிரி ஹெல்பிங்கும் இல்லைங்க.
தமிழ்நாட்டில் வந்து நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
தமிழ்நாட்டுல எல்லாரும் தான் கொஞ்சம் இதா இருக்காங்க, நான் யாரும் தப்பா சொல்ல முடியாது.
ம்
கர்நாடகால நல்லவங்க இருக்காங்க, அங்க நல்லா இருக்காங்க. ஏன்னா வசதி இருக்கவங்க தான் வசதி வருதுக்கா. நம்ம மாதிரி சம்பாரிச்சு அன்னைக்கு அன்னைக்கு கூலி பண்றவங்களுக்கு வசதி இல்லை.
ஆ
ஏன்னா அன்னைக்கு நம்ம சம்பாதிக்க என் நம்ம கை தான் நம்ம எதிர்பார்க்கணும், இன்னொரு கை நம்ம எதிர்பார்க்க முடியாது சார்.
அதாவது இங்க ச- இங்க சம்பாதிக்கிறது உங்களுக்கு இன்னைக்கு போதும்.
இன்னைக்கு இன்னைக்கு
ஆனா அங்க உள்ள ஆட்டோ டிரைவருங்க ஓரளவு சொத்தெல்லாம் சேர்க்கிற அளவுக்கு வந்திருக்காங்க தெரியுமா?
சேர்க்கிறதுக்கு வரலாம் சார். பட் அவங்க சப்போர்ட் ஆனா இதா இல்லை சார். ஏன்னா அதே அதே கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணலாம் இருக்கலாம்.
கவர்மெண்ட் நல்லா சப்போர்ட் பண்ணுதாங்க.
இங்க நம்மளுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணாம நம்ம என்ன சார் பண்ணிக்க பண்ணிக்கிட்டு சொல்லுங்க. நம்ம ஒரு நானூறு ரூபாய் இல்ல இல்ல நம்ம எல்லாம் விட்டு ஒரு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம் டெய்லி.
இங்க அந்த அளவு சப்போர்ட் இருக்கா? ஆ ஆ
அந்த ஐநூறு ரூபாயில நம்ம என்ன பண்ண முடியும்? வீட்டு பொழப்பு நடக்கிறதே கஷ்டம்.
ஆ
அதை நம்ம என்ன சொத்து சொ எங்க சார் சேர்த்து வைக்க முடியும் சொல்லுங்க சார்.
ஆ
கவர்மெண்ட்ல இருந்து நம்ம ஆட்டோ டிரைவருக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ஹெல்ப் பண்ணா, ஏதோ ஒரு லோன் மாதிரி ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணாங்கன்னா நம்ம முன்ன வரலாம்.
ஆ கவர்மெண்ட் ஹெல்ப்
ஃபெசிலிட்டி வீடு இப்போ வீடு வீடு இல்லை சார் நம்மளுக்கு.
ஆ
ஒரு ஏதோ ஒரு வீடு பண்ணிட்டு குவார்டர்ஸ் மாதிரி கட்டிட்டு இந்தாப்பா ஒரு நான் மாசம் மாசம் இவ்வளோ கட்டின்னு போங்க, ஒரு அனுகூலம் பண்ணி கொடுத்தாங்கன்னா இப்போ கொஞ்சம் முன்னுக்கு வரலாம் சார்.
ஆ ஆ ஆ
அது விட்டுட்டு நம்ம நம்மளுக்கு என்ன ஃப்ரீயா வேண்டாம் சார்.
ஆ
நம்ம ஃப்ரீயா எதிர்பார்க்கறதுல ஆள் இல்லை. நம்ம அன்னைக்கு சம்பாதிக்கிறோம் சார், மாசம் மாசம் இவ்வளோ கட்டுங்க அந்த கவர்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாங்க, அதே நம்மளுக்கு சந்தோஷமா
ஆ ஆ அதை விட அப்போ வந்து தமிழ்நாடு பெட்டருங்கிறீங்க.
சார். தமிழ்நாடே நான் சொல்றேன் இல்லையா, தமிழ்நாடு பெட்ரு ஒரு அளவுக்கு பரவாயில்ல.
ஆ
பட் இங்கவும் பெட்டரா இருக்காங்க. பட் என்னன்னா அனுகூலம் இருக்கவங்க தான் அனுகூலம் பண்றாங்க.
ஆ
நம்மளுக்கு அனுகூலம் இல்லை, டிரைவருக்கு ஒரு டிராப் அனுகூலம் இல்லை சார்.
ஆ இல்லை, தினமும் கஷ்டப்படுறீங்க.
ஒரு பாருங்க, இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு லோன் இல்லை. ஒரு பாருங்க, கூகுள் பே ஃபோன் பே எல்லாம் நம்ம யூஸ் பண்றோம்.
ம் ஆ
ஒரு லோன் இல்லை. பேங்க்காரங்க ஃபோன் பண்றாங்க, சார் உங்களுக்கு லோன் கொடுக்குறான்றாங்க.
ஆ
அப்புறமா நாங்கள் ஆட்டோ டிரைவர் அண்ணிந்த ஓ டிரைவரா அண்ணி வச்சிடறாங்க.
ஆ
அதுக்கு எதுக்கு சார் சும்மா கால் பண்ணோம் இல்லையா?
ஓஹோ ஆ
அப்ப என்ன இப்போ ஐடி கம்பெனில இருக்கவங்க தான் அவங்க எதிர்பார்க்கறாங்கன்னா இப்ப எதுக்கு சும்மா கால் அவங்களுக்கே கரெக்டா கால் அவங்க நம்பரே பண்ணி பண்ணலாம் இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்.
நம்மளுக்கு எதுக்கு பண்றாங்க இல்லையா? எவ்வளவு கால் வருது ஒரு ஒரு வாட்டி பேங்க்ல இருந்து, சார் நீங்க லோன் கொடுத்தீங்க சார் பண்றாங்க.
ம் ம்
அப்புறமா சார் நாங்க டிரைவர் சார் அணிந்தேன் இம்மிடியட்லி கட் பண்ணிட்டோம். நம்மளுக்கு லோன் அங்க கொடுக்கறதே வேண்டாம், இது வேண்டாம். நம்ம கை தான் நம்ம, நான் சொன்னேன் இல்ல, நம்ம கை தான் நம்ம நம்ம இன்னொரு கை நம்ம எதிர்பார்க்கறது இல்லை ஆட்டோ டிரைவருங்க சார்.
ஆமாம். ம் Okay, thank you.
அவ்வளோதான் நம்ம. Okay, thank you sir.
சொல்லுங்க, தமிழ்நாடு எப்படி இருக்கு?
தமிழ்நாடு மாதிரி எது வருதில்ல. தமிழ்நாடு எல்லாம் ஏழைப்பட்டவங்களுக்கு படிக்கிறதுக்கு விவஸ்தை எல்லாம் இருக்குது. ஆட்டோக்காருக்கு கூட அவங்க விவஸ்தை பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல தமிழ்நாடு, நல்லா பண்ணிருக்காங்க. ரேஷன் ஃப்ரீ தர்றாங்க, சாமான் இல்லைன்னா சாமான் தர்றாங்க, இருக்கிறதுக்கு ஒரு இடத்த அவங்க விட்டு தர்றாங்க. இதெல்லாம் படிக்கணும். ஏழைப்பட்டவன் பணக்காரர் எல்லாம் ஒரே மாதிரி போகணும். ஏழைப்பட்டவன் ஏழைப்பட்டு தான் இருந்தா அவன் எப்படி அவன் உருப்படி ஆகுறான்? ஏழைப்பட்டவனுக்கு எதானா சப்போர்ட் பண்ணணும் இல்லையா? ஏழைப்பட்டவனுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா எப்படி அவன் உருப்படுறான்? ஏழைப்பட்டவனுக்கு எதனா ஒரு யாராவது இப்போ அதே இது பணம் வச்சுன்னு எல்லாம் அவங்க இவங்க எடுத்துட்டு போறாங்க பொண்ணு. அதே பணத்தை வந்து ஏழைப்பட்டவனுக்கு கொடுத்தா அவங்க நினைக்கிறாங்க இல்லையா, கும்பிடுறாங்க இல்லையா?
ஆமாம்.
ஐயோ அப்பா எனக்கு கொடுத்தாரு, நம்ம வீட்டுல சாப்பாடாச்சு, நம்ம நல்லா இருப்போம்னுட்டு அவங்க எல்லாம் கும்பிடுறாங்க இல்லையா? அதெல்லாம் யா- ஏழைப்பட்டவங்களுக்கு செய்யக்கூடாது. ஏழைப்பட்டவங்களுக்கு ஃபர்ஸ்ட் செய்யணும். ஏழைப்பட்டவங்க உங்களை நம்பித்தானே அவங்க இந்த மாதிரி ஓட் பண்ணணும் போடுறாங்க, அதெல்லாம் செய்யறாங்க. நம்மளுக்கு நல்லதாவது தானே அவங்க செய்யறாங்க. அதெல்லாம்
ஸ்டாலின் கவர்மெண்ட் நல்லா இருக்கா? ஸ்டாலின் கவர்மெண்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதெல்லாம் ஆ
அவர் எப்படி ஆட்சி பண்றாரு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
யார் sir?
Stalin chief.
Stalin Stalin super super super. நான் சொல்லணும்னா ஸ்டாலின் நல்லா இது பண்ணிருக்காங்க.
ஆ ம்
நம்ம டிவியில கூட பார்க்குறோம். அவங்க நல்லா பண்றதுக்கு நம்மளுக்கு சந்தோஷத்தை அவங்க பண்றது. கர்நாடகா தமிழ்நாடு அவரு இவருன்னு இல்லை, எல்லாம் ஒண்டி ஒன் தான், எல்லாம் ஒன் தான். நம்ம நம்ம பண்ணிக்கிறது இருக்கு, பண்ணிக்கிறது நம்ம நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாது, எல்லாம் ஒன் தான்.
ம்
அவங்க செய்யறதெல்லாம் நல்லது செஞ்சிருக்காங்க.
ம்.
சொல்லணும்னா நம்ம டிவியில பார்க்குறோம், நல்லா செஞ்சிருக்காங்க. அப்படி செஞ்சா தான் ஏழைப்பட்டவங்கெல்லாம் உருப்படி ஆகுது சார்.
ஆனா இங்க அவ்வளவு வசதிகள் உங்களுக்கு இங்க உள்ள கவர்மெண்ட் அந்த வசதிகள் பண்றது இல்லையா?
எங்க அவங்க வசதி இங்க பண்றது இல்லை,
சுத்தமா இல்லை இங்க, அவ்வளவுதான் இல்லை.
இல்லை அவ்வளோ இல்லை இங்க. என்ன ஆச்சு அது இதெல்லாம் இங்க இருக்கவங்க தான். அங்கே இருந்து வந்தவங்க நம்ம போய் ரேஷன் வாங்கணும்னுட்டு தமிழ்நாட்டுக்கு வர்றாங்களே இல்லையா,
ஓ, இங்கே அங்கே தமிழ்நாடு போய் ரேஷன் வாங்குறாங்களா?
அங்க இருந்து இங்க வந்துட்டு இருக்காங்க.
ஆ
அவங்க ரேஷன் அங்கதான் இருக்கிறது.
ஆ ஆ
இங்க இருந்து அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து ரேஷன் வாங்கணும் வர்றாங்க.
ஓஹோ ஓ அப்படியா? மொத்தத்தில் தமிழ்நாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
ஆனால் சொ எத்தனை வருஷமா இங்கே இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஆட்டோ டிரைவரா?
ஆட்டோ டிரைவரை நான் வந்து ஒரு ஆறு வருஷத்துலேருந்து பார்த்துன்னு சார்.
அதுக்கு முன்னால்
அதுக்கு முன்னாடி வேலை வேலை பண்ணிருந்தேன்.
இப்போ ஆட்டோ ஓட்டுறீங்க, பரவாயில்லப்பா, வருமானம் வருதா?
என்ன சார் அது வருமானம் வருது, நம்ம வாடகை கட்டணும், இந்த ஆட்டோக்கு வாடகை கட்டணும், நம்ம வாடகை விட்டு நம்ம பார்த்துக்கணும், நம்ம பிள்ளைங்களை ஸ்கூல் படிக்க வைக்கணும், மருமகங்களை நல்லா பார்த்துக்கணும், நம்ம சாப்பிடணும்.
ஆ ஆ
அதெல்லாம் நான் சாப்பாட்டுக்கு பண்ணாங்க ஆயிரத்தி நூறுரூபா, அதை நூறுரூபா போயிடுது நம்ம என்ன சார் அப்போ அதை அப்படி தான் வச்சுக்கினேன்.
ம்.
மத்தியானம் போய் வீட்டில் சாப்பிட்டு வர்றோம், சாயங்காலம் போகிறோம்.
பற்றி என்னன்னு விஷயம் கேட்கும்போது பல தரப்பட்டவங்க இந்த ஆட்டோ டிரைவரை கேட்கும்போது ஓரளவு அவங்களுக்கு சரியான ஒரு புரிதல் இல்லை. இன்னும் ஒன்று அரசியல் விஷயங்கள் அவ்வளோ ஈடுபாடு இல்லை. யார் ஆள்றாங்க யார் செய்கிறாங்கங்கிறது அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. இதே கேள்வியை நம்ம வந்து தமிழ்நாட்டில் போய் சென்னையில் கர்நாடகா கவர்மெண்ட் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா அவங்க நிச்சயமாக தெளிந்த அறிவு இருக்கும். ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு, நம்ம ஆட்டோ டிரைவருங்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள ஆட்டோ டிரைவர்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அது கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. காரணம், அவங்க தங்களுடைய வாழ்க்கையை போராட்டமாக நினச்சிட்டு இருக்கும்போது மற்றதெல்லாம் அவங்க உங்களுக்கு கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இவங்களை நம்ம வந்து தவறாகவும் சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த அறிவு இருக்குது, இந்த அறிவு இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இன்னும் பல விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கர்நாடகாவில் இருக்கிறவங்கள விட தமிழ்நாடு அப்புறம் ஆந்திரா இங்கேருந்து தான் நிறையா பேர் இந்த ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க கொஞ்சம் இந்த உள்ள கவர்மெண்ட்டை பற்றி அதிகமாக சொல்ல தயங்குறாங்க. அதுதான் உண்மை. தெளிவான அறிவு கொஞ்சம் வேணும் உங்களுக்கு.